ஜாகீர்தார் அப்படின்னு சொன்னால் நவாபுக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ளதுன்னு வச்சுக்கலாம் நீங்கள். அதாவது முகலாய ஆட்சியில் இப்படி தான் வரும். நவாப், அப்புறம் சுபதார், அப்புறம் ஜாகீர்தார், அப்புறம் சுபா, ஜாகீர், இப்படி ஜமீன் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. ப சில பல ஜமீன்தார்களுக்கு ஹெட்டாக இருந்தவர் தான் சிவாஜியோட அப்பா. சரியா? அவங்க ஒன்றும் ஏழை குடும்பம்லாம் கிடையாது. சரி, விட்டுட்டு போனார் விட்டுட்டு போனாருன்னு கேட்டால் என்ன ஏன் விட்டு போனாருன்னா, பெங்களூரில் இருந்த இன்னொரு சுல்தான் வந்து எனக்கும் ஜாகீர்தாராக வாங்க அப்படின்னு சொல்லி அவரை பெங்களூருக்கு கூப்பிட்டாருன்றதுனால ப்ரொமோஷனில் போகிறாரு. இந்த ஜாகீரை வந்து தன்னுடைய மச்சான், அதாவது சிவாஜியோட அப் அம்மா இருக்காங்களா ஜீஜாபாய், அவங்களோட அண்ணங்கிட்ட தான் கொடுத்துட்டு போகிறார். நீ இருந்து பார்த்துக்கோன்னு. அவங்க மாமா தான் இவருக்கு போர்க்கலையிலேருந்து எல்லா பயிற்சிகளும் கொடுக்குறது சிவாஜிக்கு. அதன் பிறகு அவருக்கு தக்க வயது வந்த பிறகு அவரை பெங்களூருக்கு வர வச்சு அங்கே திருமணம்லாம் செய்து வைத்து மறுபடியும் அனுப்பிச்சு வைக்கிறார். ஸோ இவர்கள் நமக்கு விடுற கதை என்னென்னா, இது மாதிரி ஒரு கதையை விட்டு வச்சுருப்பாங்க. ஸோ பூனே என்பது அப்படியே அவர் ஒரு சிவாஜியின் முக்கியமான தலைநகராக இருந்த ஒரு நகரம். சரி, இந்த shaniwar wada அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேஷ்வா பேஷ்வாக்கள்னு.